ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்காவில் இரண்டு வகையான யானைகள் உள்ளன. ஒன்று ஆப்பிரிக்க புதர் யானை, மற்றையது ஆப்பிரிக்க காட்டு யானையாகும். புதர் யானை பற்றி ஏற்கனவே பேசியுள்ளோம். லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்க. ஆப்பிரிக்க காட்டு யானை இது மேற்கு ஆப்பிரிக்கா மற்றும் காங்கோ பேசின் ஈரப்பதமான வெப்பமண்டல காடுகளுக்கு சொந்தமானது. இதன் உயரம் தோள்பட்டை வரை இரண்டு தசம் நான்கு மீட்டர் ஆகும். வாழும் மூன்று யானை இனங்களில் இது மிகச் சிறியது. மற்ற ஆப்பிரிக்க யானைகளைப் போலவே இரு பாலினங்களும் நேரான கீழ்நோக்கிய தந்தங்களைக் கொண்டுள்ளன. காட்டு யானை இருபது நபர்களைக் கொண்ட மிகவும் நேசமான குடும்பக் குழுக்களில் வாழ்கிறது. அவை முதன்மையாக இலைகள், விதைகள், பழங்கள் மற்றும் மரத்தின் பட்டைகளை உண்பதால் அவை பெரும்பாலும் காட்டின் பெருந்தோட்டம் என்று குறிப்பிடப்படுகின்றன. மேற்கு ஆப்பிரிக்காவின் கினியன் காடுகள் மற்றும் காங்கோ மழைக்காடுகளின் பன்முகத்தன்மை மற்றும் கட்டமைப்பை பராமரிப்பதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் பல இனங்களில் ஒன்றாகும். பல்வேறு தாவரங்களின் விதைகள் யானையின் செரிமானப் பாதை வழியாகச் சென்று இறுதியில் விலங்குகளின் எச்சங்களில் வழியே கடந்து செல்லும். இதனால் காடுகளின் பரவலையும் பல்லுயிர் பெருக்கத்தையும் பராமரிக்க உதவுகிறது. இனங்கள் பற்றிய முதல் அறிவியல் விளக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டில் வெளியிடப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டில் அதிக வேட்டையாடுதல் இதன் தொகையில் அதிகமான சரிவை ஏற்படுத்தியது. மேலும் இரண்டாயிரத்து பதிமூன்றில் முப்பதாயிரத்திற்கும் குறைவான ஆப்பிரிக்க காட்டு யானைகளே எஞ்சியிருப்பதாக மதிப்பிடப்பட்டது. இந்த இனங்கள் சிவப்பு பட்டியலில் மிகவும் ஆபத்தானதாக பட்டியலிடப்பட்டுள்ளது. மத்திய ஆப்பிரிக்காவில் ஆப்பிரிக்க காட்டு யானைகளின் அதிக தொகை கேமரூனில் இருந்து காங்கோ ஜனநாயக குடியரசு வரையிலான பெரிய தொடர்ச்சியான மழைக்காடுகளில் உள்ளது. காபோனில் மிகப்பெரிய அளவிலான யானை தொகையை கொண்டுள்ளது. அங்கு பொருத்தமான வாழ்விடங்கள் உள்ளன. ஆயினும் கூட வேட்டையாடுதல் மற்றும் வாழ்விட இழப்பு காரணமாக மத்திய ஆப்பிரிக்காவில் ஆப்பிரிக்க காட்டு யானைகளின் எண்ணிக்கை சுமார் எண்பத்தி ஆறு வீதத்தால் குறைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. கேமரூன், காங்கோ ஜனநாயக குடியரசு, காங்கோ குடியரசு மற்றும் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு போன்ற இடங்களில் பல ஆண்டுகள் போர் மற்றும் மனித மோதலுக்குப் பிறகு பொருத்தமான வன வாழ்விடங்களின் பல பகுதிகள் அழிக்கப்பட்டுள்ளன. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஐவரி கோஸ்ட் மற்றும் கானாவில் உள்ள பசுமையான ஈரமான இலையுதிர் கினி காடுகளிலும் இவை காணப்படும். யானையின் குடலில் அனுப்பப்படும் விதைகள் வேகமாக முளைக்கும்.
ஆப்பிரிக்க காட்டு யானை வெப்பமண்டலத்தில் மிகவும் பயனுள்ள விதைகளை பரப்பும் ஒன்றாகும். மேலும் தாவர பன்முகத்தன்மையை பராமரிப்பதில் அதன் குறிப்பிடத்தக்க பங்கின் காரணமாக காட்டின் மெகாகார்டனர் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பாலூட்டிகளுக்கு செவிப்புலன் மற்றும் வாசனை ஆகியவை அவற்றின் மிக முக்கியமான புலன்கள், ஏனெனில் அவற்றிற்கு நல்ல கண்பார்வை இல்லை. அவர்கள் நிலத்தின் மூலம் அதிர்வுகளை அடையாளம் கண்டு கேட்க முடியும் மற்றும் அவற்றின் வாசனை உணர்வைக் கொண்டு உணவு மூலங்களை கண்டறிய முடியும். யானையின் பாதங்கள் உணர்திறன் கொண்டவை மற்றும் பத்து மைல்களுக்கு அப்பால் இருந்து இடி அல்லது யானையின் சத்தம் போன்றவற்றின் அதிர்வுகளை இவற்றால் கண்டறிய முடியும். நன்றி.